நம்முடைய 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 சிந்தனைகளை வாழ்க்கையை கொஞ்சம் புரட்டி புரட்டிப்பாரு அந்த கபருடைய வேதனையை அல்லாஹ் ரபுலால யாருக்கெல்லாம் கொடுத்து கொடுத்திருக்கிறான்னு தெரியுமா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் மிகப்பெரிய ஒரு தோழர் பல போர்க்களங்களிலே கலந்து கொண்டவர் மிகப்பெரிய ஒரு தோழர் சாதாரணமான தோழர்கள் அவருடைய வரலாற்றை நீங்கள் படித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும் அல்லாஹ்வுடைய தீனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அர்ப்பணித்தவர் என்று உங்களுக்கு புரியும் இந்த சாதி உணவு ரிகல்லாஹ் அவர்களை அவருடைய ஜனாஸ் அவர்கள் மரணித்ததற்கு பிறகு அல்லாவுடைய சூதர் முகமது ரசோல்லாஹ் வலகி சொல்ல சொன்னார்கள் முஸ்லீம் அவர்கள் அறிவிக்கிறார்கள்

எழுபது ஆயிரம் வழக்குவார்கள் சாதுகுனு மு ஜனாசாவிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் சல்பானி அவர்கள் இந்த அநீதை சகை என்று பதிவு செய்கிறார்கள் எழுவது ஆயிரம் வலக்குகள் இந்த சாருது வினுமு ஆதுடைய ஜனாசாவிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அல்லாஹ்வுடைய தூதர் மகிழ்ச்சியோட கூறிக்கொண்டு ஷேதுகுனு மு ஆதை அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லாஹ் செல்லல்லாஹ் வலிகி வச செல்லம் அடக்கல் பிறகு அல்லாஹுடைய சூதர் முகமது ரசூல்ல சொல்லுள்ள வலிவா செல்ல முடிய முகம் மாறிய சூதரே கபூர் நெருக்கிவிட்டது சாதை அது அல்லஹ் வரதா முறை கபூர் நெருக்கிவிட்டது அல்லாஹுடைய சூதர் சொன்னார்கள் கபூருடைய வேதனையில் இருந்து ஒருவர் பாதுகாக்கப்பட்டிருப்பார் என்றால் அவர் சாதாக இருந்திருப்பார் அல்லாஹ் அவருக்கும் அந்த கபருடைய வேதனையை கொடுத்தார் அதனுடைய கடுமையை காட்டுவதற்காக அல்லாவுடைய தூதர் இந்த வார்த்தையை சொன்னார்கள் சிச்சு பாருங்கள் கண்ணியற்று கூறியவர்களை நாம் எல்லாம் எம்மாத்திரம் நாம் இந்த தரம் எந்த நிலைமை நம்மிடத்தில் வணக்க வழிபாடுகள் எந்த நிலைமை அழைப்பு பணி எந்த நிலைமை மார்க்கத்துடைய ஈடுபாடு எந்த நிலைமை மார்க்கத்திற்காக நேரங்களை செல்வங்களை கொடுப்பது எந்த நிலைமை மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டு பிறருக்கு கற்றுக் கொடுப்பது எந்த நிலைமை சஹாபாக்கள் வைத்திருந்த ஈமான் எவ்வளவு தூரம் சஹாபாக்களுடைய மார்க்க ஈடுபாடு நம்முடைய மார்க்க தூரம் அவர்களுக்கே கபருடைய வாழ்க்கையுடைய வேதனை அல்லாஹ் ரபுல அளவில் சுவைக்க கொடுத்தான் என்றால் நமக்கெல்லாம் என்ன ஆகப் போகிறது கண்ணி என்று கூறியவர்களே என் அன்பு பெண்களை சகோதரிகளை நமக்கெல்லாம் இந்த நிலைமை ஆக போகிறது கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அல்லாஹ் இடத்திலே அதற்காக பிரார்த்தனை செய்ய இன்னுமா நமக்கு நேரம் அல்லாஹ் இடத்திலே அந்த கபருடைய வாழ்க்கைக்காக அல்லாவிடத்திலே கதரை அந்த இருந்து என்னை பாதுகாத்திய பாதுகார் என் பிள்ளைகளை பாதுகார் என்னுடைய சந்தையர்களை பெற்றோர்களை பாதுகார் என்னுடைய ஆசிரியர்களை பாதுகார் என் அல்லாஹ் இடத்திலே செய்வதற்கு நம்முடைய நாவுகளுக்கு இன்னுமா ஈரம் தொற்றவில்லை கண்ணிச்சு கூறியவர்களேத்து பாருங்கள் அல்லாஹுடைய சூதர் முகம் ரசூல் அவர்களுடைய அவர்கள் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள் நீங்கள் கபூர்களை சந்தியுங்கள் கபூர்களை சந்தியுங்கள் பொதுவான மையஸ்தான்களுக்கு போய் பொதுவான மக்களை அடக்கம் செய்யக்கூடிய கபுருஸ்தானை நீங்கள் சந்தியுங்கள் அது உங்களுக்கு மரணத்தை அது உங்களுக்கு மறுமையை நினைவுபடுத்தும் சப்பா நல்லா இங்கே கண்ணியத்தை அந்த பழக்கம் ஊர் ஊராக தர்காக்களுக்கு செல்ல தெரியும் ஊர் ஊராக அல்லவுகள் அடங்கி இருக்கக்கூடிய தர்காவிலே சென்று வசீலா இஸ்திகாத்தா கேட்க தெரியும் கபூரை ஜியாரத்திற்காக அந்த கபூரை பார்ப்பதால் மரணம் நினைவு கூறப்படும் அந்த கபூரை பார்ப்பதால் மறுமை நினைவு கூறப்படும் என்ற காரணத்திற்காக கபூரை ஜியார செய்யக்கூடிய பழக்கம் நம் இடத்தில் எங்கே இருக்கிறது அல்லாவுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லா வலைவ செல்லம் சொன்னார்கள் கபூர்களை நீங்கள் ஜியார செய்யுங்கள் அது உங்களுக்கு மரணத்தை நினைவுபடுத்தும் அது உங்களுக்கு மறுமையை நினைவுபடுத்தும்